Hi friends, welcome to Subakarthikeyan vlog. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இன்றைக்கி நம்ம விலாகில் பார்த்தீங்கன்னா ஒரு combo recipe வந்து செய்ய போகிறோம். ஸோ அது வந்து பாருங்கள், நான் பாசுமதியில் வந்துட்டு புலாவும் அதுக்கப்புறம் channa கிரேவியும் பண்ணுறேன். ஸோ அந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் 2 டம்ளர் வந்து இன்றைக்கி பாசுமதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 2 டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2.5 ஆனியன் ரொம்ப பொடி பொடியாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். தென் கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் மட்டும் ஃப்ளேவருக்கு, பட்டை வந்து அதே மாதிரி ஃப்ளேவருக்கு, கிராம்பு வந்து ஒரு 8 போல் எடுத்துக்கணும், ஒரு ஸ்டார் அனாசிஸு, 6 ஏலக்காய், அதுக்கப்புறம் 2 பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 4 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகா வந்து 8 மிளகா வந்து நான் எடுத்திருக்கேன். இது மட்டும்தான் காரத்துக்கு. உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு 10-15 போல் கேஷ்யூ வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி pulaav பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடி வந்து கனமாக இருக்கிற இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கிறேன். ஸோ 4 டேபிள் ஸ்பூன் கீ விட்டுக்கலாம். இது கூடவே வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஸ்டார் அனாசஸ், ஏலக்காய் 6, தென் பிரிஞ்சி இலை. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கணும். நம்ம pulaav பண்ணும்போது நமக்கு ஆனியன் வந்து ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ நம்ம மிளகாவும் சேர்த்துக்கிட்டோம். தென் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸோ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்க இந்த ரைஸை வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த ரைஸுக்கு வந்து நான் 1க்கு 1.5 கப் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா 3 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து கலந்து விட்டுடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக முந்திரி ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு வந்து உப்பு வந்து இப்போ ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி விடலாம். இதில் இருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து இழுக்கிற வரைக்கும் நம்ம வந்துட்டு வேக வைக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நான் எப்படி தம் போடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பார்த்தோம்னா இப்போ இன்னும் தண்ணி வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ அதனால் நான் மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வேக வைக்கிறேன். ஸோ இது நல்லா குக் ஆகிட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக இல்லாமல் போயிடும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னா தம் போடலாம். ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் இப்போ வந்து தண்ணி வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி நான் வந்து இந்த பேன்லேயே இப்படியே வச்சு போடுறேன். இதில் இருக்கிற இந்த ஓட்டையை வந்துட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வந்து வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் வந்து இந்த ட்ரை ஆகி உங்களுக்கு pulaav வந்து பார்க்குறதுக்கே உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், நான் எப்படி இருக்குன்னு எடுத்து காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்போது pulaav பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த pulaav வந்து பாய் வீட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் pulaav அப்படின்னு சொல்லலாம். இது கூட வந்துட்டு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, தால்ச்சா, இந்த மாதிரி channa gravy, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து இதில் எந்த மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணாதனால இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம காரத்துக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வெஜிடேரியன் தான் வந்து கிரேவி யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ நம்ம வந்து இந்த pulaav recipe வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போது நம்ம channa gravy வந்து பண்ண போகிறோம். ஸோ channa gravy பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு கப் வந்து சுண்டல் எடுத்திருக்கேன். இதை வந்து ஊற வச்சுட்டேன். நான் முன்னாடி நாளே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ chana masala gravy பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 2 பெரிய வெங்காயம், 6 வரமிளகா, அதுக்கப்புறம் 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, அண்ட் then இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா பச்சையாகவே வந்து அரைச்சிக்கணும். ஸோ அதுக்காக நான் மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் போட போகிறேன். கூட வந்து நான் 2 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு பச்சையாக வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த பேஸ்ட் வந்து கொரகொரப்பாக இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மசாலா கிரேவி பண்ணுறதுக்குமே வந்து நான் ஒரு அடி கனமாக இருக்கிற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஃப்ளேவருக்கு, ஏலக்காய் ஃப்ளேவருக்கு, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்டார் அனாசிஸ் போட போகிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா இது கூட வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதில் மல்லித்தூள் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணேன். நீங்கள் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணும்போதே 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வந்து குக் ஆகட்டும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம கேஷ்யூ, தேங்காய், பட்டை, சோம்பு இது எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றுவோம். ஸோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து கேஷ்யூ, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி தேங்காய் வந்து போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் கொர கொரன்னு நம்ம அரைச்சி வைக்கணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இதோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆகிடுச்சு. உங்களுக்கு channa gravy வந்து ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த சுண்டலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சுண்டல் ஃபுல்லாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் நேரம் வந்து குக் ஆகட்டும். அது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய் அண்ட் then கேஷ்யூவை வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து பாருங்கள் இருக்குது. இது வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்போது இதை வந்து ஊற்றிக்கணும். பாருங்கள், இப்போ நம்மளோட channa gravy ஓரளவுக்கு அந்த மசாலாலாம் இறங்கிருச்சு. ஸோ லாஸ்ட் இறக்குற போது வந்து நம்ம இந்த இதை ஊற்றிக்கணும். இது ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்து தண்ணியாக இல்லாமல் திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இருக்க அளவுக்கு நீங்கள் பார்த்து தண்ணி இது பண்ணிக்கோங்க.
நான் வந்து மல்லித்தூள் வந்து ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணாதனால இதில் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு வந்து நான் சிம்மில் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஃபைனலாக பண்ணினதுக்கு அப்புறமா பாருங்கள் நம்மளோட channa gravy எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தேவையான அளவு வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எப்போயுமே கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நம்ம channa gravy வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மல்லி இலை வந்து ஃப்ளேவருக்கு போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட channa கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ pulao channa gravy combination வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் வாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து இந்த டேபிளில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ டேபிளில் எடுத்து வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், நம்மளோட channa gravy வந்துட்டு கரெக்டாக வந்து அந்த ரொம்பவும் தண்ணியும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. எப்போவுமே வந்து சப்பாத்தி, தோசை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி புலாவுக்கு சைட் டிஷ்ஷாக ஆட் பண்ணும்போது இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா தான் நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ புலாவுமே பாருங்கள். ஸோ pulaav செய்யும்போதே இடையில வந்து நான் இது செய்யும்போது டோட்டலாகவே எனக்கு ஒரு 45 மினிட்ஸ் தான் ஆச்சு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் ரெசிபிக்கு ஆர் சரி மெயின் டிஷ்ஷுக்கு வந்து வெஜிடேரியன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணலாம். ஆர் இதே pulaav வச்சு நான் வெஜிடேரியன் கிரேவிக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ நம்மளோட கிரேவியுமே அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் கலருக்கு எதுவுமே வந்து ஃபுட் கலர் யூஸ் பண்ணாததுனால உங்களுக்கு கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Subakarthikeyan vlog subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Be happy, stay positive.